நீங்க உள்ள போய் என்ன புடுங்க போறீங்க? நீங்க என்ன பண்ண போறீங்க? உள்ள போய் என்ன பண்ண போறீங்க? காலையில இருந்து நான் எங்க இருக்கோம்? நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க என்ன பண்ண போறீங்க? உள்ள போய் என்ன பண்ண போறீங்க? இல்ல, என்ன அங்க போறீங்க?
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் பிரச்சாரத்தை மேற்கொண்ட பொழுது 8 குழந்தைகள் உட்பட 40க்கும் மேற்பட்ட நபர்கள் கொடூரமாக கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழக்கிறாங்க. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நபர்கள் தீவிர சிகிச்சை பிரிவுல கரூர் அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த நிலையில தான் தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் கரூர் அரசு மருத்துவமனைக்கு படையெடுக்கிறாங்க. குறிப்பாக இரவோடு இரவாக செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ் போன்ற மந்திரிகள்லாம் வந்துடுறாங்க. ஸ்டாலின் அவர்களும் இரவோடு இரவாக கிளம்பி கரூர் அரசு மருத்துவமனைக்கு சென்றாரு. இந்த நிலையில தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் காலை 10:30 மணி அளவில் அங்க பாதிக்கப்பட்ட எல்லாரையும் சந்திச்சு ஆறுதல் கூறுவார் என்ற செய்தி வெளியானது. சொன்னபடியே அண்ணன் சீமான் அவர்களும் ஸ்பாட்டுக்கு போயிடுறாரு. போனப்ப அங்க தவெக தொண்டர்கள் நிறைய பேர் வெளியில கூடியிருக்கிறாங்க. கூடியிருக்கிறவங்க எல்லாரும் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து, நீ உள்ள போய் என்னத்தை புடுங்க போற அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க.
என்ன பண்ண போறீங்க? உள்ள போய் என்ன பண்ண போறீங்க? காலையில இருந்து நான் எங்க இருக்கோம்? நீங்க என்ன பண்ண போறீங்க?
அண்ணன் சீமான் அவர்களோடு சென்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கோவப்படுறாங்க. குறிப்பாக சாட்டை துரைமுருகன்லாம் பயங்கரமா கோவப்படுறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்த இடத்துல வேண்டாம், இது வந்து ஒரு துக்கம் நிறைந்த இடம், இந்த இடத்துல எந்த சண்டையும் சச்சரவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமைதி காத்து நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் அண்ணன் சீமான் அவர்களும் அந்த இடத்துல இருந்து கடந்து போயிடுறாங்க. நம்ம தமிழக வெற்றி கழக தொண்டர்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கு. அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு, ஆறுதல் சொல்றதுக்கு வர்றாரு. இதுதான் உங்களுடைய நாகரிகமா? அங்க ஒரு துக்கம் நடந்திருக்கு, எல்லாருமே துக்கத்துல தான் இருக்காங்க, நீங்க மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் அதே துக்கம். உங்களுக்கு எந்த அளவுக்கு துக்கம் தொண்டையை அடைக்குதோ அதே அளவுக்கு தான் எங்களுக்கும் தொண்டையை அடைக்குது துக்கம். அந்த துக்கத்துல பகிர்ந்துக்கணும், பங்கெடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்களும் வர்றோம். நீ வந்து அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து இந்த தம்பி கேட்கறான், என்னத்தை உள்ள போய் புடுங்க போறேன்னு. விஜய் அவர்களை பார்த்து நீ கேட்கணும் தம்பி, 40 பேரு செத்துருக்கிறான்னா விஜய் அண்ணா நீ என்னத்தன்னா புடுங்க போற அப்படின்னு சொல்லி இந்த தம்பி உண்மையான தவெக தொண்டனா இருந்தா கேட்டிருக்கணும். இந்த தம்பியுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் செத்து போய் ஹாஸ்பிட்டல் அங்க உள்ள இருந்திருக்கான். அவனை பாக்குறதுக்காக ஒரு கூட்டம் கூடியிருக்கு. அவனுங்க கோவப்பட்டு அண்ணன் சீமான் அவர்களை இப்படி பேசியிருக்கிறானுங்க.
ஏண்டா உங்க தலைவர் இரவோடு இரவாக விட்டா போதும் அப்படின்னு பிரைவேட் ஜெட்டை புடிச்சு கிளம்பி சென்னைக்கு போன உங்க தலைவர் விஜய் எங்க? சென்னையில இருந்து தன்னுடைய மக்களை பார்க்கணும் அப்படின்னு இறங்கி வந்த அண்ணன் சீமான் அவர்களுங்க. ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையில திமுக தவெகவை அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்திக்கிட்டு இருக்க அண்ணன் சீமான் அவர்கள் ஒருத்தர் மட்டும்தான் அரசியல் மாண்போடு இது ஒரு விபத்து, இதற்கு விஜய் பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து உள்ள போய் என்னத்தை கிழிக்க போற அப்படின்னு நீ கேட்கிறனா உனக்கு என்ன திமிர் இருக்கணும்னு நான் கேட்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைக்கு மட்டும்தான் வராரா? அனைத்து மக்கள் பிரச்சனைக்காகவும் களத்தில் நிற்கக்கூடிய ஒரே தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள்ரா. கடைசியாக நடந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைக்கு கூட ஒரு தடவை இல்ல, 2 தடவை இல்ல, 3 தடவை நேர்ல போன ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி வந்து நிற்கக்கூடிய ஒரு நபர். அதுக்காக எதிரி அவர் வந்து தவெகவுடைய தொண்டை செத்துட்டான், நம்ம போகாம இருக்கணும், அவனை வந்து எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு யோசிக்கிற அளவுக்கு கேவலமான நபர் இல்ல அண்ணன் சீமான் அவர்கள். தன் கட்சி தொண்டர்கள் செத்துட்டாங்க, 40 பேர் செத்துட்டாங்க. பத்திரிகையாளர்கள் ஏர்போர்ட்ல மைக்கை நீட்டி சார் 30க்கும் மேற்பட்ட நபர்கள் செத்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்றது விஜயுடைய காதுல விழுகுது. அப்பாய் காது டப்பாயின்ற மாதிரி காது இது செவிடா போச்சா விஜய்க்கு? அதையும் கேட்டுட்டு தானடா அவர் வந்து கடந்து போறாரு, பத்திரிகையாளர்களை கூட சந்தித்து பேசாம. உண்மையான தலைவன்னா கரூர்லயே இருந்திருக்கணும். இவன் சொல்றான், நாங்க நைட்ல இருந்து நிக்கிறோம். டேய், நீங்க காலையில 7 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் தண்ணி குடிக்காம சோறு திங்காம ஒரு நடிகனை பார்க்கணும் அப்படின்னு நின்னதுனாலதான்டா கிட்டத்தட்ட 40 உயிர் போயிருக்கு. அவன் சொல்றான், அண்ணன் சீமான் அவர்கள் நின்னுட்டு இருக்காரு, சொல்றான், அங்க காலையில இருந்து நின்னுட்டு இருக்கோம், நீங்க காலையில இருந்து வெறும் வயித்துல நின்னதுல தான்டா 40 உயிர் போச்சு, எதுக்காகடா வந்து நிக்கிறீங்க? உங்க தலைவன் வரலடா, வரமாட்டார்ரா, அவ்வளவுதான்டா. உங்களெல்லாம் வந்து ஒரு ஆட்டு மந்த கூட்டமா நினைக்கிறாரு. 20 லட்ச ரூபா தலைக்கு பணம் கொடுக்குறேன்ட்டாரு. அந்த இந்தான மீடியாவும் இது இன்னும் 2 நாளைக்கு காட்டும், 3 நாளைக்கு காட்டும், அவ்வளவுதான் சோலி முடிஞ்சு போச்சு. அந்த 50 பேருக்கான நீதிங்கிறது வழங்கப்படாது. இந்த இடத்துல உங்களை அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்தாம அண்ணன் சீமான் அவர்கள் உங்களுக்கு தோளோட தோள் நிற்கிறார். துக்கத்தோடு அவர் துக்கத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக வர்ற மனுஷனை இந்த மாதிரி நாக்கு மேல பல்ல போட்டு உள்ள போய் என்னத்தை கிழிக்க போறீங்க அப்படின்னு பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இல்லையாடா? 1 இல்ல 2 இல்ல, கிட்டத்தட்ட 40 உயிர் போயிருக்கு. இந்த 40 உயிர்ல 8 உயிர் குழந்தைகளுடைய உயிர். இந்த ஒவ்வொரு உயிருக்கும் விஜய் அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். உண்மையான தவெக தொண்டன் யாரை நோக்கி கேள்வி எழுப்பணும் அப்படின்னா, அண்ணா அப்படி ஒரு சம்பவம் நடந்தப்ப அந்த இடத்த விட்டு ஏன்னா நீ அவசர அவசரமா கிளம்பி சென்னைக்கு போன அப்படிங்கிற முதல் கேள்வியை கேட்கணும். இரண்டாவது கேள்வி, இவ்வளோ தூரம் இத்தனை தலைவர்கள் வந்து பாக்குறாங்களேனா, சீமான் வராரு, ஸ்டாலின் வராரு, மந்திரிகள் வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்களேனா, நீ ஏன்னா இப்போ வரைக்கும் எங்களை வந்து நேர்ல பார்க்கல அப்படிங்கிற கேள்வி இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, அரசாங்கமே முன் வந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் கொடுக்குதேனா, நீ என்னன்னா வெறும் 20 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்குற, கோடி கோடியா சம்பாதிக்கிறேன்னு சொல்றியனா, உன் படம் ரிலீஸ் ஆகிறப்பெல்லாம் 250 கோடி, 300 கோடி, 400 கோடி வசூல்னுலாம் போடுறாங்களாண்ணா, அத்தனை கோடி பணத்தை வச்சுட்டு நீ என்னன்னா பண்ண போற? பணம் என்னங்க பணம், எவ்வளவோ பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னியனா, இதுக்கப்புறம் பணம் தேவையில்ல, மக்கள் தான் வேணும், I love people அப்படின்னு சொன்னியனா, இப்ப என்னன்னா ஆச்சு அப்படின்னு இந்த 5 கேள்விகளை விஜயை பார்த்து கேட்பதற்கு தவெக தொண்டர்களுக்கு தெம்பும் திராணியும் இருக்கா? சீமான் சீக்கிரம் செத்துருவான், சீமான சூற விட்டுருவோம், ஓட விட்டுருவோம், அந்த அளவுக்கு தரைக்குறைவாக பேசிய தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் என்று தெரிந்தும் உங்களை பார்க்க வந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடத்துல உயர்ந்து நிற்கிறார். தன்னுடைய தொண்டர்களாக இருந்தாலும் அவர்களை பார்க்க மறுத்து இப்ப வரைக்கும் ட்விட்டர்ல அறிக்கை போட்டுட்டு இருக்கக்கூடிய விஜய் சிறுமைப்பட்டு நிற்கிறாரா இந்த இடத்துல. அதை உணர்ந்த நிறைய அமைப்புகள் விஜய் அவர்களுக்கு எதிராக போராட தொடங்கிட்டாங்க. விஜய் வீட்டை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க தமிழ் மாணவர் மன்றத்தை சேர்ந்தவர்கள்.
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, கொலையாளியே வெளியே வா, கொலையாளியே வெளியே வா. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். குழந்தைகள் உயிருக்கு பதில் சொல், குழந்தைகள் உயிருக்கு பதில் சொல்.
விஜய்க்கு எதிரான போராட்டங்கள் தமிழகத்துல ஏற்கனவே தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல காவல்துறை முன்வந்து நிலைமை கைமீறி போறதுக்குள்ள சட்டம் தன் கடமையை செய்யணும். இதுல 3 பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்படணும். ஒன்று விஜய், இன்னொன்று புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், இன்னொன்று ஆதவ் அர்ஜுன் அவர்கள். இந்த 3 பேர் மீதும் காவல்துறை தன் கடமையை செய்யணும். இவங்களை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி சட்டத்தின் முன் நிறுத்தி இவர்கள் மீது சரியான விசாரணையை நடத்தணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டியது இந்த அரசாங்கம் மற்றும் காவல்துறையினுடைய கடமை என்று சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஒவ்வொரு தமிழக வெற்றிக்கழக தொண்டருக்கும் இந்த காணொலியை பரப்புங்க. தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் உண்மையான தொண்டனா இருக்கிறவன் விஜயை நோக்கி நாம் கேட்ட நியாயமான கேள்விகளை எழுப்பட்டும்.